கள்வனின் காதலி அத்தியாயம் 12. ஓட்டமும் வேட்டையும். இரவு நேரம் எங்கும் நிசப்தமாயிருந்தது. அந்த நிசப்தத்தை கலைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் கடிகாரம் 10 மணி அடித்தது. முத்தையன் அடைக்கப்பட்டிருந்த அறைக்குள் வெளிச்சம் கிடையாது. ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் ஒரு லாந்தர் மங்கலாய் எரிந்து கொண்டிருந்தது. கடிகாரத்தில் மணி அடிக்கத் தொடங்கியபோது முத்தையன் அந்த அறைக்குள் கூண்டில் அடைப்பட்ட புலியைப் போல் முன்னும் பின்னுமாய் நடந்து கொண்டிருந்தான். கடிகாரத்தின் மணி ஓசை கேட்டதும் அவன் நின்று 1 2 3 என்று எண்ணிக்கொண்டு வந்தான். 10 மணி அடித்து நிறுத்தியதும் மறுபடியும் அவன் பரபரப்பாக நடந்தான். 10 மணி, 10 மணி, அபிராமி தனியாயிருப்பாள், தனியாயிருப்பாள். அந்த கிராதகன் ஒரு வேளை வந்தால். இப்படி தனக்குள் தானே சொல்லிக் கொண்டு முன்னும் பின்னுமாக நடந்தான். அப்போது பாரா டியூட்டியில் இருந்த போலீஸ் சேவகன் அந்த பக்கம் வரவே முத்தையன் ஆவலுடன் கதவண்டை வந்து தேம்பும் குரலில் சார், சார் என்றான். போலீஸ்காரன் அவனை உற்று பார்த்து, என்னடா அப்பா, சார் மோர், என்ன சமாச்சாரம் என்று கேட்டான். எனக்கு ஒரு உபகாரம் நீங்கள் செய்ய வேண்டும். அதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். என் தோலை உங்களுக்குச் செருப்பாக தைத்து போடுவேன். இதற்குள் அந்த சேவகன், வேண்டாமடா அப்பா, வேண்டாம். எங்களுக்கெல்லாம் சர்க்காரிலேயே செருப்பு தைத்துக் கொடுக்கிறார்கள். ஏதோ உபகாரம் என்றாயே, அது என்ன சொல்லு என்றான். ஐயா, அரை மணி நேரத்துக்கு என்னை விடுதலை பண்ணுங்கள். வீட்டுக்கு போய் பார்த்துவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். உங்களுக்கு ஒன்றும் கெடுதல் வராது. நீங்கள் வேணுமானாலும் என் பின்னோடு வாருங்கள். போலீஸ்காரன் சிரித்தான். ரொம்ப பேஷான யோசனை. அப்படி என்னப்பா வீட்டிலே அவசரம்? என்னத்தையாவது வைத்துவிட்டு மறந்த போய் வந்து விட்டாயா என்று கேட்டான். ஐயா, நீங்களும் அக்கா தங்கைகளுடன் பிறந்திருப்பீர்கள். என்னுடைய தங்கை வீட்டிலே தனியாய் இருக்கிறாள். அதுவோ தெருக்கோடி வீடு. அவளை யாராவது தெரிந்தவர்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன்.